ஆனால் கிருஷ்ணனுக்கு எப்போ வேணாலும் ஆபத்து வரும் ஆயர்பாடியில். அதனால் நந்தகோபனும் யசோதையும் பலராமனும் உட்கார்ந்து பேசி ஒரு திட்டம் வகுத்தார்கள். இந்த வீடு பெரிய வீடு, முதல் கட்டு, ரெண்டாம் கட்டு, மூணாம் கட்டு, நாலாம் கட்டு வரைக்கும் இருக்குது. இந்த கிருஷ்ணனை நடுவில் மூணாம் கட்டில் வச்சுடுவோம். முதல் கட்டில் நந்தகோபர் இருக்கட்டும். யாராவது ஏதாவது ராட்சசர்கள் வந்தால் கூட முதல்ல நந்தகோபர் காப்பாற்றுவார். ரெண்டாவது கட்டில் நந்தகோபரே அங்கே சண்டை போட்டு அனுப்பிடுவார். ரெண்டாவது கட்டில் அதனால் யசோதை இருக்கட்டும். ஏன்னா யசோதை முதல் கட்டில் போட்டால் சண்டை போடுறது கஷ்டம். யசோதை ரெண்டாம் கட்டில் இருக்கட்டும். ஒருவேளை யாராவது உள்ளே வந்தால் கூட யசோதையை தாண்டித்தான் கிருஷ்ணன்கிட்ட போகணும். இந்த ராட்சசர்கள் யாராவது பின்கட்டு வழியாக வந்துட்டா, வாசல் வழியாக வந்தால் சரி, பின்கட்டு வழியாக வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்காக பலராமன், வீரனாக இருக்கிற பலராமனை பின்கட்டில் இருக்க சொன்னார்களாம். கிருஷ்ணனுக்கு ஒரு மல்டி லேயர்ட் செக்யூரிட்டி கொடுக்கறதுக்காக நடுவில் கிருஷ்ணனை வைத்து சுற்றிலும் நந்தகோபரும் யசோதையும் பலராமரும் அந்த கிருஷ்ணனை காப்பாற்றுகிறார்களே, நாங்கள் உங்ககிட்ட வந்து கேட்குறோம், அந்த கண்ணனிடத்தில் எங்களை அனுப்பி வையுங்கள், அந்த கண்ணனே எழுந்து வர வேண்டும்னு பாகவதர்களாக நந்தகோபனையும் யசோதையையும் பலராமரையும் எண்ணி நாங்கள் கண்ணனிடத்தில் போக வேண்டும்னு கேட்டார்கள். அப்போ தான் ஒருத்தி பார்த்துட்டு சொன்னா, கண்ணனை மாத்திரம் பாடுறியே, பக்கத்தில் பாரு யார் இருக்கிறார்கள், கண்ணனுக்கு பக்கத்தில் பாருன்னா. அப்படி எட்டி பார்த்தார்கள். ஆமாம், நப்பின்னை படுத்துன்னு இருக்கா. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நப்பின்னையாறு? சாதாரணமாக ஆயர்பாடியில் கண்ணனுக்கு பட்ட மகிழ்ச்சி நப்பின்னைன்னு கணக்கு. இந்த ராதை ராதைன்னு ஒருத்திய சொல்கிறோமா இல்லையா? பழைய இலக்கியங்களில் பார்த்தா ராதைன்னு ஒரு கேரக்டரே கிடையாது. ஆழ்வார்கள் பாசுரங்கள்லேயும் ராதை கிடையாது, பாகவதத்துலேயும் ராதை கிடையாது. ராதைங்கிற அந்த கேரக்டர் உருவாக்கம் பிரேம பக்திங்கிறது ரொம்ப அதிகமாக வந்தபோது தான் வந்தது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரேம பக்திங்கிறது ஆதியிலேயே உண்டு. நாயகி பாவம், மாதுரிய பாவம் அப்படிங்கிறது நிறைய உண்டு. ஆழ்வார்கள் பாசுரங்களில் உண்டு, நாயன்மார்களுடைய பாடல்களில் உண்டு. இங்கே பக்தி லிட்ரேச்சரில் அந்த நாயகி பாவம், மாதுரிய பாவம் உண்டு. ஆனால் வடநாட்டை பொறுத்த வரைக்கும் சைத்தன்யர் காலத்துக்கு அப்புறம்தான் பிரேம பக்திங்கிறது பெருசாக பரவித்து. அந்த காலகட்டத்தில் தான் அந்த பிரேம பக்தியினுடைய வெளிப்பாடாக அவன்தான் புருஷோத்தமன், இந்த ஜீவன்களெல்லாம் நாயகிகள் அப்படிங்கிற அந்த வெளிப்பாட்டில் ஒரு பக்கத்தில் மீரா அதை அதிகமாக அவ மாதுரிய பக்தியில் இருந்ததுனால மீரா நிறைய அவளுடைய பாடல்கள் மூலமாக புரிய வைத்த அந்த பிரேம பக்தி சைத்தன்யர் காலத்தில் இன்னும் விரிவாக பரவின போது அந்த ராதாங்கிற ஒரு கேரக்டர் உருவாச்சு. இல்லைன்னா ராதாங்கிற கேரக்டர் நம்மால் பழைய இலக்கியங்களில் குறிப்பாக சவுத் இண்டியன் லிட்ரேச்சரில் பார்க்க முடியாது. ஆனால் சவுத் இண்டியன் லிட்ரேச்சரை பொறுத்த வரைக்கும் ஆயர்பாடியில் கண்ணனுக்கு பட்டமகிழ்ச்சியாக இருப்பவள் நப்பின்னை. இந்த நப்பின்னை யாருன்னு கேட்டால் யசோதையினுடைய சகோதரர் மகள், யசோதை பிராட்டியின் சகோதரர் மகள். அந்த சகோதரருக்கு ஒரு மகள், ஒரு மகன். இந்த மகன் எப்போதும் கண்ணனோடையே சுற்றின்னு இருப்பான். இந்த தோளில் கையை போட்டுண்டு திரிவார்கள்னு பார்த்தோமா இல்லையா, அதில் அந்த சகோதரர் மகனும் ஒருத்தன். கண்ணா கண்ணா கண்ணான்னு இவனும் சுற்றுவான், அவனும் கண்ணனை கண்ணனும் இவனை சுற்றுவான். அந்த பெண்ணுக்கு ஒரு கன்னியா சுல்கம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார் யசோதையினுடைய அண்ணா. அந்த காலத்தில் கன்னியா சுல்கம்னு ஒன்று உண்டு. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னால் the groom has to prove himself. ஒன்று, பரிசம் போடணும். உம்ம மகளை நான் அழைத்து கொண்டு போகிறேன், அதற்கு என்னால் முடிந்த காணிக்கைகள் அப்படின்னு சொல்லி பொன்னோ பொருளோ கொடுக்கணும். கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறம் என்னாச்சு, பொன்னும் பொருளும் கொடுக்க வேண்டாம், ஆனால் அவளுக்கு இவன் எலிஜிபிளாக இருக்கான் அப்படின்னு தெரியணும்னா இவன் வீரனாக இருக்க வேண்டும், இவன் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு ஏதாவது கண்டிஷன்ஸை அந்த அப்பாமார்கள் போடுவார்கள். சிவதனுசை நாணேற்றினாத்தான் சீதையை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு ஒரு கன்னியாசுல்கத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரா இல்லையா ஜனகர்? அதே மாதிரி தான் இப்போ இந்த பெண்ணுடைய தகப்பனார் என்ன பண்ணியிருந்தார்னா ஒரு கன்னியாசுல்கம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட மொரட்டு எருது ஒரு ஏழு எருது இருந்தது. இந்த ஏழு எருதை யார் கண்ட்ரோல் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு தான் என் பொண்ணை கொடுப்பேன்.
சின்ன வயசுலேருந்தே கண்ணனுக்கு இது தெரியும். அந்த பெண்ணுடைய சகோதரன் கூடவே இருக்கான். அவனோட கூட சுற்றும் போதே உன் வீட்டு எருதெல்லாம் எப்படி இருக்கும், எது முரட்டுத்தனம் ரொம்ப அதிகமாக பண்ணும், எது கொம்பை நீட்டும் அப்படின்னு அந்த எருதுகளை பற்றி தெரிந்து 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 he trained himself in such a way, அந்த ஏழு எருதுகளையும் அடக்கி நப்பின்னையை மணந்தான். அந்த நப்பின்னை தான் கூடவே இருக்கா. அந்த நப்பின்னை இப்போ பக்கத்தில் இருக்கா. இந்த பெண்கள் இங்கேருந்து பார்த்தார்கள், நப்பின்னையை விட்டுட்டோமே, நம்ம நந்தகோபனை பாடினோம், யசோதையை பாடினோம், பலராமரை பாடினோம், நப்பின்னையை பாடலைன்னா கண்ணனுக்கு கோபம் வரும். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஏழு எருதை எப்படி அடக்கினான் தெரியுமா? அப்போ நப்பின்னையை பாட வேண்டும். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். உந்து மதகளிற்றன், யானைகள் நிறைய கொண்டவனாக இருக்கிற நந்தகோபன், ஓடாத தோள்வலியன், சண்டைக்குன்னு போயாச்சுன்னா புறமுதுகு காட்டாத நந்தகோபன். அம்மா, நந்தகோபன் வீட்டில் மாடு தானே இருக்கும், அது ஆயர்பாடி தானே, அங்கே எப்படி யானை இருக்கும்னா இந்த மாட்டு சைஸு ஒன்றொன்று யானை மாதிரி சைஸு. உந்து மதகளிற்றன், அந்த மாடே பெரிய மாடு, யானை சைஸுக்கு இருக்கும் ஒவ்வொரு மாடும். ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். அம்மா, நந்தகோபனுடைய மருமகளே, எங்களை கொஞ்சம் பாருமா. சீதைக்கு தசரதன் மருமகள்னு சொல்லிக்கிறதுல தான் ஆசை அதிகமாக. தான் யாருன்னு கேட்டால் ஜனகர் மகள்னு சொல்ல மாட்டா, நான் தசரத சக்கரவர்த்தியின் மருமகள். அதே மாதிரி நப்பின்னையும் நந்தகோபாலன் மருமகளேன்னு சொல்லிப்பியா இல்லையா? நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி, உன்னோட குழல்ல இருக்கிற பூ, அந்த பூவோட வாசம் எவ்வளவு தூரத்துக்கு கேட்கிறது தெரியுமா? எவ்வளவு தூரத்திற்கு வந்து எங்களுடைய நாசியை தொடுகிறது தெரியுமா? கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், நாங்கள் வந்து நிற்கிறோம். உன்னோட மலரில் பூ, கூந்தல்ல வச்சிருக்கிற பூ, அந்த பூவில் இருக்கிற வாசம் இவ்வளவு தூரத்திற்கு எங்களை இழுக்கிறது, வந்து இந்த கதவை கொஞ்சம் திரையேன். கடை திறவாய். நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? உன்னுடைய மைத்துனன் பேர்பாட வந்தோம். மைத்துனன்கிறது அந்த காலத்து தமிழில் கணவனை குறித்த சொல். இன்னைக்கு மைத்துனன்னு சொன்னால் கொழுனன் அப்படிங்கிற பொருளில் பயன்படுத்துகிறோம். மைந்துன்னு சொன்னால் வலிமைன்னு அர்த்தம். வலிமையானவர்கள், ஒரு அப்பாவுக்கு பிள்ளை வலிமையாக இருக்க வேண்டும், அதனால தான் மைந்தன் அப்படிங்கிற பேர் வந்தது. அப்பாவினுடைய வலிமையாக இருக்கிற பிள்ளை. அதே மாதிரி மனைவிக்கு வலிமையானவனாக கணவன், அதுலேருந்து வந்தது தான் அந்த மைத்துனன் அப்படிங்கிறது. இன்னொரு இடத்துல ஆண்டாளே பாடுவா, மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்றினான்.
உன் மைத்துனன் பேர் பாட, உன்னுடைய கணவனான கண்ணனுடைய பெயரை பாடுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். பந்தார் விரலி. அவளுக்கு சில அடையாளத்தை சொன்னார்கள். அம்மா இன்னமும் தூங்குறியே, பொழுது விடிஞ்சாச்சு, பொழுது விடிஞ்சாச்சு, வந்து பாரு கொஞ்சம். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கொஞ்சம் வெளியில வந்து பாரு என்ன நடக்கிறதுன்னு பாரு. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், வந்தெங்கும் கோழி அழைத்தன, மாதவி பந்தல் மேல் குயிலினங்கள் கூவின. எல்லா இடத்துலையும் பறவை சத்தம் கேட்க ஆரம்பிச்சாச்சு. குயில்களெல்லாம் பாடுகின்றன, பலவிதமான பறவைகள் சத்தம் போடுகின்றன. அப்ப நாங்க வந்து கூப்பிடுறோமே, அது உனக்கு காதுல விடலையா? இன்னுமமா தூங்குகிறாய்? எழுந்து வா பந்தார் விரலி, உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப. இந்த பறவை சத்தம்லாம் எங்களுக்கு வேண்டாம். நீ வந்து அப்படி கதவை திறக்கும்போது உன் கையில் போட்டுருக்கிற வளையல்கள் எழுப்புகிற ஒலி எங்களுக்கு கேட்க வேண்டும். அவ உள்ளுக்குள்ளேந்து கதவை திறந்தா, அந்த கதவுக்கு பின்னால் அவ இருந்தா இவர்கள் முதல்ல அவளை பார்க்க முடியாது. ஆனால் இவர்களுக்கு என்ன, அந்த வளையல் சத்தம் கேட்ட உடனே ஆஹா அவ எழுந்து வந்துட்டா, கதவை திறக்க போறா அப்படின்னு ஒரு சந்தோஷம் வருமே. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய், மகிழ்ச்சியோட வந்து திற, அந்த வளையல் சத்தமே எங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் பந்தார் விரலி. இந்த பாசுரத்துக்கு பெரிய சிறப்பு உண்டு. எம்பெருமானார் ராமானுஜர் திருப்பாவை ஜீயர் என்றே அழைக்கப்பட்டார். அவருக்கு எல்லாத்துக்கும் திருப்பாவை தான். எங்கே போனாலும் திருப்பாவை, பிக்ஷைக்கு போனாலும் திருப்பாவை. அதனால் அவருக்கு திருப்பாவை ஜீயர்னே பேர். ஒரு முறை பிக்ஷைக்காக திருப்பாவையை பாராயணம் பண்ணிகிட்டே போகிறார். பெரிய நம்பிகள் வீட்டு வாசலுக்கு போயிட்டார். பெரிய நம்பிகளுக்கு மகள், அந்த மகளுக்கு அத்துழாயின்னு பேர். அந்த காலத்தில் பெண்கள்லாம் பந்து விளையாடுவார்கள். பூப்பந்து, பந்துனா பூவையே பந்து மாதிரி சுற்றி அதைத்தான் தட்டி தட்டி, ஏன்னா அவர்கள் கைகளுக்கு மென்மையாக இருக்கணும்னு கணக்கு, ரஃப்பாக இருக்கக்கூடாதுன்னு அந்த பூப்பந்து விளையாடுவார்கள். இந்த அத்துழா என்ன பண்ணினா உள்ள ஏதோ பூப்பந்தை இப்படி தட்டின்னு இருந்தா. தட்டினவ இவர் திருப்பாவை சத்தம் கேட்டோன்னே ஜீயர் வந்துட்டார் அப்படின்னு அந்த பந்தை அப்படியே கையில் தூக்கின்னு வந்து கதவை திறந்தா. செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப அவ கதவை திறந்தா. ஒரு கையில் பந்து இருக்கு, ஒரு கையால் அப்படி கதவை திறந்தா. வெளியில் நிற்கிற எம்பெருமானார் பார்த்தார். பார்த்தவர் அப்படியே மயங்கி விழுந்துட்டார். உள்ள ஓடினா அத்துடாய் அப்பா கிட்ட போய் சொல்கிறா, அப்பா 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 ஜீயர் விழுந்துட்டார்ப்பா, ஜீயர் விழுந்துட்டார்ப்பா.
பெரிய நம்பி அப்படி பார்த்தாராம், இவ கையில் பந்தோட நிற்கிறா, ஜீயர் விழுந்துட்டார் அப்படின்னு இவ வந்து சொன்னோன்னு அவருக்கு புரிஞ்சிருத்து. உந்து மதகளிற்றன் அனுசந்தானமாயிருந்திருக்கோம் அப்படின்னார். உந்து மதகளிற்றன் பாசுரத்தை அவர் அனுசந்தானம் பண்ணியிருப்பார். அப்போ நீ இந்த கோலத்தில் போய் நின்றுருப்ப, உன்னை பார்த்த உடனே அந்த பந்தார் விரலி நப்பின்னையே கதவை திறக்கிறான்னு நினச்சி அதில் அப்படியே புலகாங்கிதத்தில் அவர் மயங்கி விட்டார். அந்த நப்பின்னை வந்து அப்படி கதவை திறந்தான்னு அந்த பாசுரத்தில் இருக்கா இல்லையா, அத்துழாய் நீ போய் கதவை திறந்தது நப்பின்னை கதவை திறந்தா மாதிரி இருந்தது. இந்த பந்தார் விரலிங்கிற பிரயோகம் ரொம்ப அற்புதமான ஒரு பிரயோகம். தாயாருடைய ரோலை சொல்கிற பிரயோகம். ரொம்ப டீட்டெயில்டாக இன்றைக்கி பார்க்க வேண்டாம், கால அவகாசத்தை கருதி மழையும் இருப்பதனால் கொஞ்சம் சுருக்கமாகவே அதை பார்த்துடலாம். பெருமாள்கிட்ட போகும்போது நேரடியாக பெருமாள்கிட்ட போகக்கூடாதுன்னு கணக்கு. தாயார்கிட்ட போயிட்டு தான் பெருமாள்கிட்ட போகணும். தாயாரை விட்டுட்டு நேராக பெருமாள்கிட்ட போனால் அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டார். பெருமாள்கிட்ட போனால் பெருமாளை தாயார்கிட்ட போயிட்டு வாம்பார். தாயார்கிட்ட போனால் என்ன பண்ணுவா? பெருமாளுக்கு புருஷகாரம் செய்வாள். பிராட்டியின் புருஷகாரம் அப்படின்னே பேர். இன்னைக்கு பார்லன்ஸில் புற புருஷகாரம்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு தேடினா அதை நாம் சரியாக புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய விதத்தில் அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால், Piratti will send her recommendation to Perumal. சிபாரிசு பண்ணுவான்னு கணக்கு. நாம் பிராட்டியோட சந்நிதிக்கு போகிறோன்னு வச்சுப்போம், தாயார் சந்நிதிக்கு. அங்கே போன உடனே அடடா இந்த குழந்தை வந்திருக்கே, இதுக்கு என்னதான் பிரச்சனையெல்லாம் இருக்கே, இல்லை நாமே சொல்கிறோம் நான் இதுக்காக வந்தேன் அப்படின்னு ஏதோ வேண்டுதல் நேர்த்தி அப்படின்னெல்லாம் சொன்ன உடனே தாயார் எல்லாத்தையும் கேட்டுக்கிறா. தாயார் சன்னதிக்கு போயிட்டு அங்கேருந்து சுற்றி அப்படி ஆண்டாள் சன்னதி, அவளும் திருத்தாயார் தான். அந்த தாயாரை சேவித்து விட்டு பெருமாள்கிட்ட வரும்போது பை தென் நமக்கு என்ன வேண்டுகோளோ அந்த வேண்டுகோள் ப்ராசஸ் ஆகி வித் அப்ராப்ரியேட் ரெக்கமெண்டேஷன் பெருமாள்கிட்ட வந்திருக்கும். தாயாரை சந்தித்து விட்டு தாயாரை வேண்டி விட்டு பெருமாள்கிட்ட வரதுன்னு சொன்னால் இன்னவே த்ரூ ப்ராப்பர் சேனல். அவள் அங்கேருந்து ரெக்கமெண்டேஷனை போட்டு அனுப்பியிருப்பா, இந்த குழந்தைக்கு இதெல்லாம் பண்ணணும், ப்ளீஸ் do all this. தாயார் சொல்லிட்டா பெருமாள் மீற மாட்டார். புருஷகாரம்னு பேர் அதுக்கு. புருஷகாரம்னா சிபாரிசுன்னு இன்னைக்கு சொன்னால் கூட it's actually not சிபாரிசு.
புருஷகாரம்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? புருஷன் அப்படின்னாலே ஆண், ஆண்மகன் அப்படின்னு வச்சுருக்கோம். புருஷங்கிற வார்த்தைக்கு ஆண்மகன்கிறது is not a direct meaning. Direct meaning புருஷ அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, பௌருஷம்னா எனர்ஜி, ஆற்றல் அப்படின்னு அர்த்தம். பௌருஷம், புருஷங்கிறதுலேருந்து வரக்கூடியது தான் பௌருஷம். பௌருஷம்னா சக்தி. பெருமாளுக்கு யார் சக்தியாக இருக்கிறார்கள்னா பிராட்டி. இப்போ அவ என்ன பண்ணுவா, அனுக்கிரகம் பண்ணுறதுக்கான சக்தி, இந்தந்த குழந்தைக்கு இந்தந்த மாதிரி அனுக்கிரகம் பண்ணணும்னு அந்த சக்தியை அவருக்கு தெரியப்படுத்தி அந்த சக்தியை அவரிடத்தில் தூண்டுவிக்கிறாள். அதுதான் புருஷகாரம். அவருக்கு புருஷகாரம் செய்கிறாள்னா அவர் அப்படியே தெமேன்னு நிற்பார். இந்த குழந்தை வந்திருக்கே, இந்த குழந்தைக்கு இதை பண்ணணுமே, தெரியாதா உங்களுக்கு, இந்தாருங்கள் இதை கொடுங்கள் அப்படின்னு அவருக்கு அந்த ஆற்றலை சக்தியை உணர்த்துபவள் தாயார். இப்போ இவ பந்தார் விரலியா வந்து நிற்கிறாளா? அம்மா பந்தார் விரலி, நீ பந்தாடக்கூடியவள். அது என்ன பந்தாடக்கூடியவள்? முந்தின நாள் ராத்திரி நப்பின்னை பந்து தட்டி விளையாடினான். கிருஷ்ணனும் கூட வந்து விளையாடினான். ரெண்டு பேரும் சேர்ந்து பந்து தட்டி விளையாடினார்கள். அப்படி விளையாடும்போது கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டான், அழுகுனி ஆட்டம் ஆடினான். ஏதோ ஒரு இடத்துல அழுகுனி ஆட்டம். அவளுக்கு கோபம் வந்தது, அப்படியே பிடிச்சா, ஒன்றும் ஆட வேண்டாம், நீ நீ தப்பு தப்பாக பொய்யாட்டம் ஆடுற அப்படின்னு இப்படி கையால் பிடிச்சா. ஏற்கனவே அவ கையில் ஒரு பூப்பந்து இருக்குது. கிருஷ்ணன் அப்படி பிடிச்சவ தூங்கியே போயிட்டான். இப்போ இவர்கள் பார்க்கும்போது அவள் எந்த கோலத்தில் இருக்கான்னா, ஒரு கையில் பந்து வச்சுட்டுருக்கா, ஒரு கையில் கிருஷ்ணனை பிடிச்சிருக்கா. இந்த பந்து என்ன, கிருஷ்ணன் என்ன? இந்த பந்து அந்த வீட்டோட சொத்து, அந்த வீட்டோட ப்ராப்பர்ட்டியில் ஒன்று இல்லையா? கிருஷ்ணன் வீட்டு ப்ராப்பர்ட்டியில் ஒன்று. இந்த ப்ராப்பர்ட்டி அவ கையில் இருக்குது, ப்ராப்பர்ட்டியோட ஓனர் ஒரு கையில் இருக்கான். உடைமை ஆய்த்து, ஒரு கையில் உடைமை ஆய்த்து, ஒரு கையில் உடையான் ஆய்த்து அப்படிம்பார்கள். ஒரு கையில் உடைமை, ஒரு கையில் உடையான். இந்த உடையான் யாரு? கண்ணன். இதை அப்படியே ஈக்குவேட் பண்ணுங்கள். இந்த கண்ணன் யாரு? அவன்தான் சர்வேஸ்வரன். இந்த சர்வேஸ்வரனாக இருக்கிற தெய்வத்துக்கு உடைமைகள் என்ன? அந்த வீட்டில் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் கண்ணன்னா அந்த வீட்டில் இருக்கிற சொத்தெல்லாம் அவனுடைய உடைமை. சர்வேஸ்வரனாக இருக்கிற கண்ணனுக்கு எது உடைமை? இந்த ஜீவன்களெல்லாம் அவனுடைய உடைமை.
பகவானுக்கு எது உடைமைன்னு கேட்டால் ஜீவன்களெல்லாம் உடைமை. உடையாருங்கிறது பகவானுக்கான பெயர். அந்த காலத்தில் எல்லா கோவில் கல்வெட்டுகள்லையும் பார்த்தா உடையார்னு எழுதியிருக்கும். மகாதேவ உடையார், பெரு உடையார், தஞ்சை பெரு உடையார்னு சொல்கிறோமா இல்லையா? உடையார்னு சொன்ன தெய்வம். அந்த உடையார் உடைமைகளை கொண்டவர் உடையார், இதை உடையவர் உடையார். இந்த உடைமைகளாக இருப்பவை ஜீவன்கள். அப்போ தாயாராக இருக்கிற நப்பின்னை என்ன பண்ணுறா? ஒரு கையில் பந்தை வச்சுட்டுருக்கா, ஒரு கையில் பந்துக்கு உடையவனை வச்சுட்டுருக்கானா, ஒரு கையில் உடைமையாய்த்து ஒரு கையில் உடையானாய்த்து. அம்மா, இந்த உடைமைகளை பகவானிடத்தில் சேர்க்க வேண்டிய மீடியேட்டராக இருப்பவள் நீதான் பந்தார் விரலி, உன்னுடைய திருக்கைகளால் கதவை திற. தாயாருடைய ரோல் அதுதான்னு கணக்கு. இந்த உடைமைகளை, இந்த ஜீவன்களை உடையானாக இருக்கிற பரமனிடத்தில் சேர்த்து வைப்பவள் பந்தார் விரலி. அந்த பந்தார் விரலிங்கிற நப்பின்னையை ஆசிரயிக்கக்கூடிய பாசுரம்.